மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 93வது வெண்பா பாட உள்ளேன். சுரிகுழல் தான்விரி வள்ளி குகந்த, சுரிகுழல் தான்விரி வள்ளி குகந்த, திருமணி மார்பனே தெய்வ திருமுருகா, திருமணி மார்பனே தெய்வ திருமுருகா. ஏந்தூர் அணிவண்ணன், ஏந்தூர் அணிவண்ணன் வெண்பா சொல் ஏற்று நோய், ஏந்தூர் அணிவண்ணன் வெண்பா சொல் ஏற்று நோய், தீர்ந்திட தேர்ந்தது செய்வாய், தீர்ந்திட தேர்ந்தது செய்வாய். முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா, அடியவர்க்கு அனுதினமும் அருளமுதை அள்ளி அள்ளித்தா.